Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to HomeMaker three sixty. இந்த சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம கொடி காய்கறிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து பூசணிக்காய், சொரக்காய், பாவக்காய், வெள்ளரிக்காய் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பிஞ்சிலேயே வந்து பழுத்து போயிடும், அது வேஸ்டா போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் தான் தயாரிக்க போறோம். அதை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா பிஞ்சிலேயே பழுக்காம காய்கள் நல்லா வளர்றதுக்கு அது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி நம்ம எங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய கொடி காய்கறிகளில் ஒன்றான சுரக்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுரக்காய் செடி வந்து நாங்கள் வச்சப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துட்டு இருந்தது. நல்லா கொடி படர்ந்து நல்லா இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நிறைய பூ வச்சு காய்கள்லாம் காய்க்க ஆரம்பிச்சது. ஸோ அப்படி காய்கள்லாம் சின்னதாக காய்க்க ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வெம்ப ஆரம்பிச்சிருச்சு. வெம்ப ஆரம்பிச்சது. அதே மாதிரி அழுகி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சது. பூக்கள்லாம் பிஞ்சாக மாறும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்தபோது எங்களுக்கு கொஞ்சம் ஷாக்காக இருந்தது. என்னடா இது இவ்வளோ பிஞ்சு வச்சு எந்த பிஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த செடியில் ஏற்படக்கூடிய சத்து குறைபாடு தான் இதுக்கெல்லாம் காரணம். இதுக்கு இன்னொரு காரணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியான முறையில் மகரந்த சேர்க்கை ஏற்படாதது. அதாவது பார்த்தீங்கன்னா நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் வந்து வராமல் இருக்கிறதா, வண்டுகள் இதெல்லாம் வந்தால் தான் நல்ல மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு எல்லா பிஞ்சுகளும் ஆரோக்கியமாக வளரும். ஸோ இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டிலேயே சிறந்த முறையில் ஒரு உரம் தயாரிக்கலாம். அது இந்த செடிக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் பாவக்காய் இப்படி கொடி காய்கறிகள்னு எடுத்துக்கிட்டால் பூசணிக்காய் இப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த பிஞ்சை பாருங்க, செடி அதாவது இந்த சுரக்காய் வளர வளர அடிப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா அழுக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து வெள்ளரிக்காய் இப்படி எந்த செடி எடுத்துக்கிட்டாலும் இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை சரி செய்கிறத பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா ஏர்டைட் ஆகிற மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் இருக்கக்கூடிய ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பழைய சாதத்தோட தண்ணி எடுத்துருக்கோம். ஸோ இந்த தண்ணி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலோட பாதி அளவுக்கு நிறையிற அளவுக்கு இருக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் இல்லைன்னா நீங்கள் பெருங்காய கட்டி கூட பயன்படுத்திக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த பெருங்காயத்தூளை அந்த பழைய சாத தண்ணியோடு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். கட்டிகள் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் வச்சும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை கையிலேயே நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இல்லைன்னா கெட்டி கட்டியாக அங்கங்கே வந்து தங்கிடும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, ஏன்னா சீக்கிரம் கரையாது, அதனால தான். ஸோ இதை நல்லா கரைச்சிட்டு இதை நம்ம வந்து பாட்டிலில் ஊற்றிக்கலாம்.
இந்த பாட்டிலில் பாதி அளவுக்கு நிறையிற அளவுக்கு நம்ம இப்போ ஊற்றிட போகிறோம். ஸோ இந்த பாட்டிலை நிரப்பிட்டு நம்ம அஞ்சுலேருந்து ஏழு நாள் வந்து இதை வந்து ஏர் டைட்டாக நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு நிழலான பகுதியில் எடுத்து வச்சுருவோம். ஸோ இது வைக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்லா இதை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பழைய சாத தண்ணி, பெருங்காயத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா நொதிச்சு நல்லா நமக்கு வந்து நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக பெருக்கி தரும். ஸோ இந்த நுண்ணுயிரிகள் தான் நமக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் போது நிறைய பூக்கள் வைக்கும், அதே சமயம் காய்களும் நல்லா வந்து ஆரோக்கியமாக நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக வளரும். பாருங்க, நம்ம வந்து இந்த பாட்டிலோட பாதி அளவுக்கு நல்லா ஊற்றி நல்லா குலுக்கி விட்டுட்டோம். இதுக்கப்புறம் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணணும். காற்று இல்லாத மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணுறோம். இது எதுக்காக இப்படி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த தண்ணியெல்லாம் நொதிச்சு நமக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும். இப்போ பாருங்கள், நான் நல்லா டைட் பண்ணி தான் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தேன். அஞ்சு நாள் ஆயிடுச்சு, எவ்வளோ உப்பி இருக்கு பாருங்க. உள்ள ஃபுல்லாகவே நமக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இப்போ நமக்கு உரம் தயாராகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் டேரெக்டாகவே தண்ணி எதுவும் கலக்காமல் செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பட் ஆனால் இது கூட நமக்கு கூடுதலாக பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் கிடைச்சதுன்னா நீங்கள் அதை வந்து கொஞ்சமாக வந்து இந்த உரத்தோட கலந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னும் அதிகப்படியான நமக்கு வந்து நன்மைகள் வந்து கிடைக்கும். ஸோ நான் வந்து இன்னொரு பாயிண்ட்டும் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்த பாட்டிலை வந்து அஞ்சு நாள் நான் மூடி வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த அஞ்சு நாளுக்கு இடையில வந்து நீங்கள் அடிக்கடி ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து புழுக்கள் வர சான்ஸ் இருக்குது. அதனால அந்த தப்பு பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே செடியோட ஃபுல் பகுதி, அதாவது நம்ம இலைகள்லேருந்து அந்த பிஞ்சுகள்லேருந்து வேர் பகுதின்னு எல்லா பகுதியிலையுமே வந்து இதை ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணி விட போகிறோம். ஸோ இது நம்ம வந்து செடி வந்து உங்களுக்கு நல்லா வளருது ஆனால் பிஞ்சே பிடிக்கல அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை அந்த மாதிரி நீங்கள் வந்து இதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஸோ பாருங்கள், நான் இதோட வேர் பகுதி என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு சொரக்காய் செடி தான். ஸோ அதோட வேர் பகுதியும் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து இது உரங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் மற்ற செடிகளுக்கும் இந்த உரத்தை வந்து பயன்படுத்தலாம், ரொம்பவே நல்லது. இந்த உரம் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா செடி நல்லா ஆரோக்கியமாக வரும். அதே மாதிரி நிறைய பூ வைக்கும், பிஞ்சுகளும் வைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா செடிக்கு தேவையான சத்துக்கள் வந்து மண்ணிலேருந்து கிடைக்கவும் செய்யும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணியிருக்க இந்த உரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்காய வாசம் நிறைஞ்சது. ஸோ அந்த வாசத்துக்கே நிறைய வண்டுகள் எல்லாம் வந்து உங்கள் செடியை நோக்கி வரும். அப்படி வரும்போது அதிகமான மகரந்த சேர்க்கை ஏற்படுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். ஸோ பாருங்கள், நான் வந்து மற்ற செடிகளுக்கும் நான் வந்து இதை பயன்படுத்தியிருக்கேன். ரொம்பவே நல்ல செடிகள் எல்லாம் ஆரோக்கியமாக வரும். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்கம் ஏற்படாமல் நம்ம செடிகளை வந்து பாதுகாக்கும். பாருங்கள், இதை பயன்படுத்தி ஒரு மாதம் கழித்து என்னுடைய சொரக்காய் தோட்டத்தை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சொரக்காய் எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துருக்கு, நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அதே மாதிரி பிஞ்சுகளும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ இந்த ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் செடியில் இருக்கக்கூடிய பிஞ்சுகள் வந்து வெம்பி போகுதுன்னா அதுக்கு இன்னொரு குறைபாடு தான் காரணம்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு. ஸோ அந்த குறைபாடு இருக்கும்போது நீங்கள் வந்து சுண்ணாம்பு இருக்கு இல்லையா, சுண்ணாம்பை வந்து ஒரு சும்மா கொஞ்சமாக எடுத்து நான் சொன்ன இந்த உரத்தோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த செடிக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணிவிடலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை வந்து முழுமையாக தடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Have a nice day.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்க்க லிங்க் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.